வெறும் பத்து ரூபாயில் பாக்கெட் டிவி ரெடி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இந்த பாரு ராஜா, இரு இரு, இரு.
பழைய இரும்பு கடையிலேருந்து இந்த மாதிரி ஜியோ ஃபோனை பத்து ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம். இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சேரும் சகதியுமாக இருந்து டேமேஜான கண்டிஷனில் இருக்குது. ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப உள்ளுக்குள்ளே பேட்டரி கொடுத்துருந்தாங்க. மதர் போர்டுலையும் தண்ணி போயிட்டு கொஞ்சம் ஒஸ்ட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. வேறு வேறு பேட்டரி மூலமாக இதை போட்டு நான் ஆன் பண்ண வைக்க ட்ரை பண்ணேன். ஃபோன் ஆனே ஆகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பட்டன் செட்டப்புக்குள்ளே தண்ணி போயிட்டு அது கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதை க்ளீன் பண்ணி விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் ஆன் ஆச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டு பார்த்தேன், ஃபோன் சார்ஜ் ஆகலை. என்னடான்னு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தா அந்த சார்ஜிங் இன்புட்டே உள்ளே வரமாட்டேக்கு. அப்போ பின்னுக்குள்ளேயும் டேமேஜ் இருக்குது போல். அதை ஐபி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு மொத்தமாக ஃபோன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தோம்னா சார்ஜ் ஏறுது. ஃபோனில் மூடியும் அந்த கிளாஸ் மட்டும்தான் கொஞ்சம் கேவலமாக இருந்துச்சு. ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தாச்சு. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை இருக்குது. அது மூலம் நெட்டு கனெக்ட் பண்ணி யூடியூப்பில் போயிட்டு நம்ம சேனல் நம்ம அடித்து பார்த்தேன். வீடியோலாம் பக்காவாக ப்ளே ஆகுது. அப்புறம் ஹாட் ஸ்டார், ஜியோ டிவி இருக்குது. அது மூலமாக நம்ம தமிழ் டிவி சேனல்ஸை லைவாக எப்போ வேணால் எப்படி வேணால் பார்த்துக்கலாம்.